தயிரை மோராக்கிறது ரொம்ப சுலபம். ஆனால் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி நான் பார்த்துருக்கேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா தயிர் ஒரு ரெண்டு டம்ளரு, மோருக்குன்னு ஒரு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். சீரகம், மிளகு, ஓமம், கடுகு அதெல்லாம் போட்டு அது ஒன்று. அப்புறம் முருங்கையில் செஞ்ச உப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மத்து, அவ்வளோதான். இப்போ தயிரை எடுத்து நீங்கள் இந்த டம்ளரில் நீங்கள் எதை குடிக்க போகிறீங்களோ அதிலே போட்டால் கூட போதும். அதில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஃபஸ்ட்டு வெறும் தயிர் மட்டும் போடுங்க. அதோடு இந்த ஒரு ஸ்பூன் முருங்கை உப்பும் மோர் மசாலாவும், அவ்வளோதான். இப்போது அந்த சின்ன மத்தை எடுத்து அந்த டம்ளருக்குள்ளேயே இது வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நல்லா கல கலக்க முடியும் உங்களால். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த அப்படியே திரி திரியாக நிற்கும். ஸோ தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா அந்த சின்ன மத்தை வச்சு அழகாக, இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால ஆக்சுவலாக என்னால் சரியாக பண்ண முடியல. இந்த மாதிரி நல்லா சுற்றணும். அப்படியே ஒரு பட்டரே வந்துடும், அந்த அளவுக்கு நீங்கள் சுற்றணும். சுற்றிட்டு அதுக்கப்புறம் மண்பானையிலேருந்து எடுத்து வச்ச தண்ணி, அது ரொம்ப சிறப்பு, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அவ்வளோதான். இது பண்ணிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஆடை கூட அழகாக பட்டர் மாதிரி வந்துடும். இவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிகிற வேலை. இதுக்கு நீங்கள் மிக்சியை போட்டு.